Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்முடைய இருந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகரும் திரு சின்னப்பாணி சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். Tnnews24 நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
thiruparankundram விஷயத்துல வந்து இன்னைக்கு SekarBabu அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க சார்.
சரி,
இந்த மாதிரி பாஜக வந்து மதவாத கட்சி அரசியல் செய்யறாங்க இந்த மாதிரின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
முஸ்லீம் லீக் எந்த கட்சி? முஸ்லீம்கள் லீக் என்ன கட்சி? இந்த இவர் வச்சிருக்காரு தமிழக முஸ்லீம் முன்னேற்ற கழகம்னு சொல்லி வச்சிருக்காங்கல்ல, அது என்ன கட்சி? அதே மாதிரி வந்து இது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்னு சொல்லி அவர் தான் வந்து நவாஸ் கனி அந்த கட்சி தான் நடத்திட்டு இருக்காரு. ஆனா அவர் வந்து திமுக சின்னத்துல நின்று தான் இப்ப எம்பியா இருக்காரு. அவரு என்ன கட்சி? இவங்க எல்லாம் என்ன கட்சி நடத்துறாங்க? அது கட்சி மதவாத கட்சி. முதல் இவங்க எந்த அடிப்படையில வேட்பாளர் நிப்பாட்டுறாங்க? ஜாதி அடிப்படையில ஒவ்வொரு தொகுதியும் தேர்வு செய்து வேட்பாளரை நிறுத்துறாங்களா இல்லையா? அது ஜாதிவாத கட்சி தானே. அப்ப திமுக மதத்தின் அடிப்படையில கிறிஸ்தவங்க முஸ்லீம்னு பாகுபடுத்தினதே திமுக தானே. முத முத அதாவது இந்தியாவிலேயே முத முத வந்து 1969 கன்னியாகுமரி மாவட்டத்துல நாகர்கோவில் பாராளுமன்ற தொகுதியில நடந்த இடைத்தேர்தலில் தானே கருணாநிதி தானே அங்கே போய் நின்றுட்டு மதவாத அரசியல் பேசினதே அவர் தானே. உங்களுடைய ஓட்டு வந்து மேரியின் மகனுக்கா இல்லைன்னா சிவகாமியின் மகன் அதாவது காமராஜருக்கான்னு கேட்ட ஆளு தானே கருணாநிதி. இவங்க அவரு தான், இவங்க தானே மதவாத அரசியலை இவங்க தானே ஆரம்பிச்சாங்க. பிறகு பாஜகவும் மதவாத கட்சின்னு சொல்றாங்க. thiruparankundramத்துல வந்து உள்ள பிரச்சனைக்கு வந்து அதுக்கு மதவாதத்துக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? thiruparankundram மலை வந்து இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. அதனுடைய அமைச்சர் இவரு. இந்த ஆளு வந்து ஒரு பொறுப்போட பேச வேண்டாமா? ஒரு அமைச்சரா இருக்க இவரு என்ன லாய்க்கு இருக்கு, என்ன அருகதை இருக்கு இவருக்கு? இந்து அறநிலைத்துறை அமைச்சரா இருக்கவரு இந்த இந்து கோவில வக்பு வாரிய சொத்துன்னு சொல்றான் அவன். அதை அந்த மலைக்கு மேல உட்கார்ந்து இருந்துட்டு மாட்டிறைச்சி தின்னுட்டு போறான் கண்டவங்களாம். இதை கேட்கறதுக்கு துப்பு கட்டாலே இவர் வந்து நமக்கு பாடம் நடத்திட்டு இருக்காரு. அதுல இவங்களுக்கெல்லாம் சேர்த்து 2026 சட்டமன்ற தேர்தலில் பாருங்க, கண்டிப்பா திமுக கொள்ளியே வச்சு விடுவாங்க இந்துக்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் இப்போ thiruparankundram விவகாரத்துல வந்து மதுரையில வந்து பழங்கானத்துல திடீர்னு ஒரு மணி நேரத்துல வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்துக்கள் கூடுனாங்கல்ல, அவங்க எல்லாம் என்ன பாஜக காரங்களா இல்லைன்னா இந்து முன்னணியில இருந்து வந்தவங்களா? கோர்ட்டு அனுமதி கொடுத்து ஒரு மணி நேரத்துல ஒரு 15-20,000 பேர் கூட முடியுமா சார்? சேர முடியுமா? ஒரு இடத்துல ஒன்று கூட முடியுமா? எப்படி சேர்ந்தாங்க? ஏன் சேர்ந்தாங்க? நீங்க அந்த அளவுக்கு இந்து விரோத ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க. ஆட்சிக்கு வந்த உடனே இந்த கர்மம் பிடிச்ச கவர்மெண்ட் என்ன வேலை பார்த்தாங்க? அவ்வளவு இந்து கோயிலை தானே இடிச்சுட்டு கிடந்தாங்க. இந்து கோவில் நகையெல்லாம் உருக்கல. அவ காணிக்கையில நகையை போட்டு வச்சிருப்பான், அந்த நகையெல்லாம் உருக்க நீங்க யாரு சார்? உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கை கிடையாது. கோயிலை விட்டு வெளியே போங்க. எதுக்காக கோயில்ல போய் உட்காந்துருக்கீங்க? கொள்ளையடிக்கிறதுக்கு, கோயில் சொத்தை அபகரிக்கிறதுக்கு. வேற என்ன வேலை பார்த்துட்டு இருக்காங்க? இவர் வந்து யோக்கியர் மாதிரி பேசிட்டு இருக்காரு. முதல்ல வந்து சிவன் கொத்து சொத்து குல நாசம். அது சேகர் பாபுவா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா ஸ்டாலினா இருந்தாலும் சரிதான், துர்காவா இருந்தாலும் சரிதான், யாரா இருந்தாலும் சரிதான். சிவன் கொத்துல சொத்துல தான் நீங்க சிவன்கிட்ட தான் விளையாடிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே இவன் விளையாடிட்டு இருந்து எவ்வளவு நாளா இப்ப வந்து நேரே போய் ஒண்ணு ஒரு பக்கம் சிவன்கிட்ட விளையாடுறீங்க, இல்லைன்னா முருகன்ட்ட விளையாடுறீங்க. அறுபடை வீட்டுல முதல் படையே வந்து thiruparankundram தான். ஒரு நாதி வாய்ஸ் கொடுக்கவே இல்லையே, குரல் கொடுக்கவே இல்லையே. அது தப்புன்னு சொல்றதுக்கு எவனும் இல்லை. சும்மா சாதா சும்மா கிடந்ததை ஊதுனது யாரு சார்? முத அவ போனது யாரு? அந்த மதவெறி கும்பல் தானே அங்க போச்சுட்டு ஒரு ஆட்டை தூக்கிட்டு நாங்க போய் வெட்ட போறோம்னு சொல்லிட்டு கிளம்புனது யாரு? முத இந்துக்காரனா போனா, RSS காரன் போறானா, பாஜக காரன் போறானா? சிவனேடி எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ நவாஸ்கனிக்கு அங்க என்ன சார் வேலை? ராமநாதபுரத்து தொகுதி எம்பி சார் அந்த ஆளு. அவ எது அந்த ஆளு எதுக்கு இங்க போனா? அங்க போய் நின்றுட்டு மலைக்கு மேல, அதுவும் வந்து முருகனுக்கு மேல உட்கார்ந்து இருந்துகிட்டு மாட்டரைச்சிய திங்கணும் அப்படின்னா எவ்வளவு பெரிய திமிரு இதெல்லாம், கொழுப்பு தானே. அதுல மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இது இவ்வளவுத்தையும் பண்ணிட்டு இந்துக்காரன் மேல கொண்டு போய் பழிய போடுறீங்க அப்படின்னா இது கடந்த காலம் இல்ல, இது அண்ணாதுரை காலம் கிடையாது, கருணாநிதி காலமும் கிடையாது, annamalai IPS காலம். நினைவுல வச்சுடுங்க. போலீஸ்காரருடைய காலம் இப்ப நடந்துட்டு இருக்கு, திருடனுடைய காலம் இல்ல. அதெல்லாம் மலையேறி போச்சு. அல்ல இதே வண்டியை ஓட்டலாம்னு சொல்லி என்னமோ பேசிட்டு இருங்க. இன்னும் ஒரு வருஷம் தானே பேசுவீங்க, நல்லா பேசுங்க.
இப்போ சொல்லியிருக்காரு SekarBabu அவர்கள், முதல்வர் எங்களை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு, இல்லைன்னா இரும்பு கரம் கொண்டு நாங்கள் அடக்கியிருப்போன்ற மாதிரி.
அந்த இரும்புக்காரன் எங்க போச்சு? துருப்பிடிச்சு போச்சுதோ. கட்டுப்பாட்டுல இல்லைன்னா திமிரி குதிச்சிருவாங்களோ. ஏற்கனவே ஒருத்தர் இப்படித்தான் சொல்லிட்டு இருந்தாரு, அடங்க மாறு அத்து மீறு திமிரி எழு திருப்பி அடியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு? இந்த மாதிரி வாய்ச்சவடெல்லாம் விடக்கூடாது சார். நாங்க சுளுக்கு எடுத்துருவோம், நாங்க அதை பண்ணிடுவோம், என்ன வேணாலும் பண்ணுங்க சார், நீங்க பண்ணுங்க. நீங்க இப்ப என்னத்த இப்ப மட்டும் என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்க? அதாவது அவ்வளவு அயோக்கியத்தனத்தையும் பண்றவன் திமுகவுல இருக்கான். ஒரு டிப்டி கமிஷனர் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு சார், ECR ரோட்ல நடந்த சம்பவத்துக்கு திமுக கொடி கட்டுறது எதுக்கு அப்படின்னா டோல்கேட்ல காசு கொடுக்காம போறதுக்குன்னு சொல்றாரு சார், ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறாரு சார். ஒரு போலீஸ் அதிகாரி சொல்றாரு சார், கார்த்திகேயன் வெளிப்படையா பிரஸ் மீட்ல சொல்றாரு சார், திமுக கொடி கட்டுறவங்க எல்லாம் அப்ப வந்து டோல்கேட்ல பைசா கொடுக்கல, எத்தோழித்தனம் பண்றாங்க அப்படிங்கறத ஒத்துக்கிட்டாங்களா? இல்ல நம்ம புரிஞ்சுக்கலாம்ல. திமுக கொடி கட்டின ஒரு திமுக சின்னத்தை வரைஞ்ச ஒரு லாரினா திருட்டு மணல் தான் அள்ளும், புரிஞ்சுக்கிறீங்களா? அது கள்ள கடத்தல் தான் பண்ணும், நம்புறீங்களா? இப்போ ஒத்துக்கிடுறீங்களா? இத போலீஸ் அதிகாரி தானே சொல்றாரு. அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்றவனும் திமுக கொடியை தான் கட்டிருக்கானா என்ன அர்த்தம்? திமுக காரன் எல்லாம் வந்து அயோக்கியத்தனம் பண்றானா, இல்ல அயோக்கியத்தனம் பண்றவன் எல்லாம் திமுக இருக்கானா? எப்படினாலும் ஒண்ணுதான். அதனால இந்த கூவத்தை வந்து சுத்தப்படுத்த வேண்டிய கடமை இருக்கு. கண்டிப்பாக இதுக்கு இதெல்லாம் தீர்வு கிடைக்கும். வரக்கூடிய தேர்தல் கண்டிப்பா நடக்கும். இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, தலை இல்ல வாழை இல்ல. இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காரு? அது வந்து பாஜக அந்த மாதிரி thiruparankundram விஷயத்துல வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க, அது வந்து இந்து முன்னணிக்காரங்க பண்றாங்க, இந்துக்கள் எல்லாம் பண்ணல. இந்து முன்னாடி என்ன சொன்னாங்க? தமிழன் இந்து அல்ல அப்படித்தானே சொன்னாங்க. தமிழன் இந்து அல்ல, இந்துவா இருக்குமே தமிழன் அல்ல, இப்படி எல்லாம் சிரிச்சுட்டு கிடந்தாங்க. இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்க? தமிழன் தானே சொன்னாங்க. அப்படின்னா தமிழனுடைய கடவுள் தானே முருகபெருமான். அந்த முருகபெருமான் கோயிலுக்கு தானே இந்த இடையூறு வந்திருக்கு. அங்க மேல இருக்கக்கூடிய அந்த தர்கா வச்சிருக்கிறது யாருக்கு பேர்ல வச்சிருக்காங்க? சிக்கந்தர். சிக்கந்தர்ங்கிறது அவன் தமிழனே கிடையாதா சார்? அவன் என்ன தமிழனா? தமிழனுக்கு பிறந்தவனா? இல்லைன்னா தமிழகத்துல ஆட்சி செய்த மன்னனா? யாரு அவன்? படையெடுத்து வந்தவன் சார், ஆக்கிரமிப்பாளன் சார். அவன் வந்து thiruparankundram மலையும் ஆக்கிரமிச்சிருக்கான். ஆக்கிரமிச்சு மேல போய் அங்க இருந்த சித்தர் கோயிலை ஒண்ணு இடிச்சு அதுல வந்து சமயம் மாத்தி வச்சுட்டு போயிருக்கான். அவ்வளவுதானே? அதெல்லாம் உண்மை. அப்ப ஆக்கிரமிப்பாளன்னா அங்க இருந்து துரத்தணுமா வேண்டாமா?
இவங்க சொல்றாங்க முருகன், அதாவது தமிழனுடைய கடவுள், தமிழ் கடவுள் முருகனுக்கே இந்த நிலைமை அப்படின்னா நமக்கு தமிழனுக்கு என்ன லட்சணம் இது? இப்படி ஒரு ஆட்சியை நடத்தி விட்டு இவங்க வந்து வேதாந்தம் பேசிட்டு அலைகிறாங்க.
இந்த சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை வந்து நைட்ல இருந்தே கைது நடவடிக்கை மேற்கொண்டாங்க சார். இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, அயோக்கியத்தனம். அதாவது இந்த பக்கம் இந்து முன்னணியினுடைய இந்த போராட்டத்துக்கு, அது ஒரு போராட்டம், போராட்டம் நடத்துறதுக்கு ஜனநாயகத்துல உரிமை இருக்கா இல்லையா? இதுதான் கோர்ட்ல போய் குட்டு வாங்கிட்டு கிடக்குறாங்க. போராட்டம் நடத்துக்கு போறாங்க, போராட்டம் நடத்திட்டு போறாங்க, பாதுகாப்பு கொடுங்க சார். கோயமுத்தூர் குண்டு வெடிப்புல 58 பேரை கொன்னவன் சார், 58 பேரை கொன்னவன் 240 பேர் முடமாக்கப்பட்டாங்க. அது காரணகர்த்தவா இருந்தது அல்உம்மா பயங்கரவாதி பாஷா. அந்த பயங்கரவாதியினுடைய இறுதி ஊர்வலத்துக்கு நீங்க 2000 போலீஸ் பாதுகாப்போடு அதை நடத்துனீங்களா இல்லையா? எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இது! ஒரு ஆட்சியினுடைய லட்சணமா சார் இது? அந்த மாதிரி நடத்தின நீங்க இங்க வந்து ஒரு இந்துக்கள் அவனுடைய உரிமையை கேட்டு அவன் களத்துக்கு வரான், போராடுறான். அவனை வந்து நீங்க வந்து 144 போடுறீங்க. மதுரைக்கு மட்டும் 144 போட்டு தமிழகம் முழுக்க எல்லா இடமும் உள்ள தலைவர்கள் எல்லாம் வீட்டுக்காவல வைக்கிறீங்க. இது என்ன லட்சணம் இது? என்ன ஆட்சி இது? நீதிமன்றத்துல இன்னமும் கொஞ்சம் நேர்மையான நீதி அரசர்கள்லாம் இருக்கிறதுனால உடனே அதுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து உடனே ஒரு உத்தரவு போட்டாங்க. நீங்க பழங்கானத்துல நீங்க போராட்டம் நடத்துங்க, thiruparankundram த்துல நடத்துக்க அனுமதி கொடுக்கல, அங்கேயும் பழங்கானத்தை மதுரையில பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அந்த இடத்துலயும் உடனே ஒரு மணி நேரத்துல மக்கள் கூட்டினாங்கன்னா இந்த ஆட்சிக்கு மேல, இந்த ஆட்சியாளர்களுக்கு மேல இந்துக்கள் எந்த அளவுக்கு கொதிச்சு போய் கொந்தளிச்சு போய் இருக்காங்கிறத புரிஞ்சுக்கலாம். வெளிப்படையா தெரியுது இல்ல. இவங்க வந்து பூசி மெழுகிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் மறுபடியும் தேர்தல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதான் முடிவா இருக்கும். ஏன்னா இது வந்து முத்தி போச்சு, ரொம்ப முத்தி போச்சு. இந்த கேஸ் என்னமோ வேலைக்கு ஆகாது. அதனால இது களை பிடிங்கிருவாங்க. கண்டிப்பா அதான் நடக்கும். இவங்க வந்து இது ஒரு ரவுடி கட்சி திமுகங்கிறது. திமுகங்கிறது ஒரு ரவுடி கட்சி, இந்து விரோத கட்சி, தேச துரோக கட்சி. அதனுடைய அவ்வளவு அயோக்கியத்தனம் தான் அது தனத்தை தான் அது பண்ணிட்டு இருக்கும். அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. மக்கள் நல்லா உணர்ந்துட்டாங்க. ஏதோ கருணாநிதிக்கு மகனா இருந்தாலும் ஸ்டாலின் வந்து கொஞ்சம் இந்துக்களுக்கும் பொதுவான ஆளா நடப்பாரு, கொஞ்சம் நியாயமா நடப்பாரு, இவர் கருணாநிதி அளவுக்கெல்லாம் அயோக்கியத்தனம் பண்ண மாட்டாருன்னு நம்புனாங்க. கொஞ்சம் பேரு ஓட்டு போட்டாங்க. ஓட்டு போட்டு இவரை உட்கார வச்சாங்க. அதானே நடந்தது. இப்ப அனுபவிச்சுட்டு இருக்காங்கல்ல. அதனால வந்து ஆனா ஒண்ணு உண்மை, இதுக்கெல்லாம் காரணம், இதுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த திமுக காரங்களுக்கு அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும். இந்துக்காரங்க இல்லைன்னா ஒண்ணு சேர்ந்திருக்கவே மாட்டாங்க. பாருங்க, ஒரே ஒரு மணி நேரத்துல வந்து ஒரு 20,000 பேர் கூட முடியுதுன்னா வரக்கூடிய தேர்தலில் திமுகவினுடைய தலையெழுத்து எப்படி மாத்தி எப்படி எழுதப்படுங்கிறத கொஞ்சம் யோசிங்க. எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, இந்த ஜோசப் விஜய்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சார்ல, அவர் எதுக்கு ஆரம்பிச்சிருக்காரு? ஒன்லி கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் நடத்த போறாரமோ, இல்ல முஸ்லிம்களுக்கு மட்டுமே நடத்த, ரெண்டு பேரும் கிறிஸ்தவ முஸ்லீம் ரெண்டு பேருமே போதும்னு நினைக்கிறாரோ? ரெண்டு பேரும் சேர்ந்தா 14-15% தான் இருக்கு தமிழ்நாட்டுல. அதுவே போதும்னு இவங்க முடிவு பண்ணிட்டாங்களோ? இந்துக்களுடைய ஓட்டெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. அதாவது முப்பாட்டன் முருகபெருமான்னு தூக்கிட்டு அலைஞ்சது ஆள் யாரு? செபஸ்டியன் சைமன். அந்த ஆள் எங்க போனாரு?
முருகனுக்கே பிரச்சனை வந்து நிக்குது, அந்த ஆளை காலே காணல. அப்போ இவங்களெல்லாம் வந்து அடுத்து என்ன நடக்கும்?
எடப்பாடி
அதே மாதிரி வந்து விடுதலை சிறுத்தைகள் இந்துக்களுக்கு எது விரோதி, அதே ட்ராக்ல தான் இருக்காரு. இந்துக்களுக்கு பிரச்சனை வரமாட்டேன் அப்படிதானே? அப்ப உங்களுக்கு ஓட்டு மட்டும் எப்படி போடுவாங்க? எப்படி எதிர்பார்க்க முடியும்? நீங்க வரக்கூடிய காலம் இன்னும் கொஞ்சம் விழிப்புணர்வு உள்ள காலம், எப்படி ஓட்டு எதிர்பார்த்து வருவீங்க? கம்யூனிஸ்டுக்காரர் சார், அந்த தொகுதி எம்எல்ஏ யாரு சார்? ராஜன் செல்லப்பா, அதிமுக. EdappadiPalaniswami எங்க சார் போய் படுத்துட்டு கிடக்காரு? இதை செய்யணுமா? இதுக்கு குரல் கொடுக்கணுமா வேண்டாமா? அப்ப முருகனுக்கு பிரச்சனைனா வரமாட்டீங்க, இந்துக்காரனுக்கு பிரச்சனைனா வரமாட்டீங்க, இந்து கோவில் பிரச்சனை களவாடப்படுன்னா வரமாட்டீங்க. அப்ப இந்துக்கள் இந்த நாட்டுக்கு நல்லது செய்யறவ எவனையும் உங்களுக்கு பிடிக்காது. உங்களையும் அப்ப ஒதுக்கி தானே வைப்பாங்க இந்துக்கள் வந்து. எப்படி ஓட்டு போடுவாங்க? எந்த மூஞ்சி வச்சுட்டு ஓட்டு கேட்டு வருவாரு EdappadiPalaniswami? எந்த அடிப்படையில உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க இந்துக்கள்? யோசித்து பாருங்க. அதேதான் எல்லா காங்கிரஸ்காரனும் அப்படிதான், கம்யூனிஸ்ட்காரங்களும் அப்படித்தான். வரும்போது வரக்கூடிய தேர்தலில் பாருங்க, கண்டிப்பாக இதுக்கெல்லாம் பதிலடி கிடைக்கும் சார்.
இந்துக்கள் கோயிலுக்கு மட்டும் தொடர்ச்சியா இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கு, என்ன காரணமா இருக்கு?
அதான் இந்து விரோத ஆட்சியில நம்ம அதான் எதிர்பார்க்க முடியும், இந்துக்களுக்கு மட்டும். ஆனா ஒண்ணு உண்மை, இதுக்கு முன்னாடி 2-3 மாசத்துக்கு முன்னாடி தான் நம்ம வந்து ஒரு தேர்தல் முடிவை பார்த்தோம். மகாராஷ்டிரா தேர்தல் முடிவு. அதான் கிட்டத்தட்ட பாராளுமன்ற தேர்தல் 2024 நடந்து முடிஞ்சு ஒரு 4-5 மாசத்துல நடந்த ஒரு தேர்தல் தான். ஒரு குறுகிய காலத்துல நடந்த ஒரு மாநில தேர்தல். அந்த தேர்தல் அங்க என்ன நடந்துச்சு? எல்லாரும் என்ன எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க? அங்க வந்து காங்கிரஸ், சரத்பவார் காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து அவங்க வந்து வெற்றி பெறுவாங்க, அதிகமான இடத்துல அவங்க வருவாங்க, இல்லைன்னா மெஜாரிட்டி கிடைக்கும், இப்படிதான் பலதரப்பட்ட கருத்தெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. முடிவு என்னாச்சு? கிளைமேக்ஸ் என்னாச்சு? அங்க இருக்க எல்லா கட்சி, அதாவது காங்கிரஸ், அந்த கூட்டணி களவாணிகள் அத்தனை பேருமே முஸ்லிம்களை தாஜா பண்ணிட்டு இருந்தாங்க. முஸ்லிம்களை வந்து மௌல்வி எல்லாம் சேர்ந்து நிறைய கோரிக்கை இல்ல உத்தரவு போட்டாங்க. 14 உத்தரவு போட்டாங்க. முஸ்லிம்களுக்கு வந்து போலீஸ் துறையில முன்னுரிமை கொடுன்னு கேட்டாங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய அயோக்கியத்தனமான இதெல்லாம் வந்து உத்தரவு எல்லாம் போட்டாங்க. இதெல்லாம் வந்து அந்த கூட்டணி ஏத்துக்கிட்டு இந்துக்கள் நல்லா பொறுமையா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. விளைவு என்னாச்சு? இந்துக்கள்லாம் சேர்ந்து ஒட்டு, ஆஹா இது ரொம்ப மோசமான, மறுபடியும் ஒரு இந்தியாவை துண்டு கூறு போடக்கூடிய வேலையை செய்துட்டு இருக்காங்க. அது காங்கிரஸ் தலைமையில இந்த களவாணிகள்லாம் சேர்ந்து செய்து, அதனால இவங்களுக்கு ஒரு முடிவு கட்டணும்னு முடிவு பண்ணாங்க. மகாராஷ்டிராவில இந்துக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்க. சுத்தமா வாஸ் அவுட் பண்ணி விடல, சுத்தமா அப்படியே வலிச்சு வாரி போடல. காங்கிரஸ் அதுக்கு பாராளுமன்ற தேர்தலில் கிடைச்ச எம்பி தொகுதிகளில் கூட எல்லாம் பிஜேபி வெற்றி பெறல. பிஜேபி கூட்டணி துரோகம் பண்ணின சிவசேனா கட்சி அழிஞ்சு போகல, நாசமா போகல. இதான் தமிழ்நாட்டிலையும் நடக்கும். இந்துக்கள் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா என்ன நடக்குங்கிறத மகாராஷ்டிராவில இவங்க எல்லாம் பார்த்துட்டாங்க. இங்க அதான் சார் நடக்கும். இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க இந்த இது வந்து வேற மாதிரி வேற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. இப்ப வந்து அப்படி இல்லை. நீங்க என்னதான் வந்து சோசியல் மீடியா, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை நீங்க கட்டுப்படுத்தினாலும் சோசியல் மீடியான்னு ஒண்ணு இருக்குல்ல, பத்திரிகைகளெல்லாம் நீங்க கட்டுப்படுத்தலாம், பத்திரிகைகள் எல்லாம் நீங்க சொன்னதே போடலாம், போட்டுட்டு போங்க. தெரியுமா மக்களுக்கு நல்லா புரியுதுல்ல. annamalai டங்ஸ்டன் ஆலையை நிறுத்தினாரா, இல்லைன்னா அந்த நாடகம் நடத்திட்டு இருக்கக்கூடிய அந்த கையால் ஆகாத அந்த முதலமைச்சர் ஸ்டாலின் போய் நிறுத்தினாராங்கிறது அந்த மேலூர் தொகுதி மக்களுக்கு நல்லா தெரியுதுல்ல. இதுதான் தமிழகம். அதனால இனிமே ஏமாத்த முடியாது.
சமத்துவம் சமூக நீதியெல்லாம் பேசுற உதயநிதியும் ஸ்டாலின் அவர்களும் இந்த விஷயத்துல வாயே திறக்காம இருக்க காரணம் என்னது?
அப்ப அவங்க தானே மூல காரணமே. ஆனா இதுல நடந்தது என்ன அப்படின்னா, இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிக்கப்பட்ட விவகாரம் என்னெல்லாம் அப்படிதான் அந்த நான் கம்பாரிசன் வைக்கிறேன். அந்த விவகாரத்தை திசை திருப்பி மடமாத்தி பண்ணி விடுறதுக்கு என்னெல்லாமோ ஆகச்சிறந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் பண்ணாங்க. ஆனா அது லைவ்ல அதுதான் மேல ஒருத்தன் இருக்கான்ல பார்த்துக்கிட்டு பாருங்க, இவங்களுக்கு சாதகமாக இருந்த பத்திரிகையாளர்களே இப்ப இவங்களுக்கு எதிராக நிக்கிறாங்க. அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிக்கப்பட்ட விவகாரத்துல அந்த பிரச்சனை பழையபடியும் பழையபடியும் எடுத்துக்கிட்டே வராங்க. அது காரணம் வந்து கர்மா, அதுதான் கர்மா. இவங்க என்ன பண்ணாங்க, அதை திசை திருப்பி விடுறதுக்கு இவங்களுடைய கொத்தடிமை, இவங்க கட்சியில் சின்னத்துல இருந்து வெற்றி பெற்று அந்த நவாஸ்கனியை பிடிச்சு அனுப்பி விட்டாங்க. எங்க thiruparankundramத்துல போய் நீ மாட்டை வச்சு தின்னு, அப்ப காணக்கூடிய இந்துக்காரெல்லாம் கோபம் வரும், உடனே அவன் எல்லாம் சேர்ந்து நின்று கத்துவான், இல்லைன்னா இந்து முன்னணிக்காரன் கத்துவான், இல்லைன்னா பிஜேபிக்காரன் கூட சேர்ந்து கத்துவான். இந்த விஷயத்தை விட்டுட்டு அந்த விஷயத்தை பிடிச்சிட்டு அலைவாங்க. நம்ம வந்து சொகுசா அப்படியே உட்கார்ந்துக்கலாம்னு நினைச்சாங்க. இது அங்க போய் இதை பண்ணும்போது இந்துக்கார மத்தியில இன்னும் கொஞ்சம் கொந்தளிப்பை ஏற்படுத்திச்சு. அது வேற விதமா உருவாகி போச்சு. ஒரு வருஷத்துல தேர்தல் வரப்போகுது. இப்ப தேர்தல்ல இது வந்து கண்டிப்பா இதை விட மாட்டாங்க சார். நான் விடுவாங்கன்னு நினைக்கவே இல்லை சார். இந்த thiruparankundram விஷயத்துல கன்னியாகுமரி எங்க மாவட்டத்துல இருந்து நிறைய பேர் கிளம்பி வந்துட்டாங்க. அதே மாதிரி பரவல பரவல தமிழகம் முழுக்க இருந்தே போயிட்டாங்க. நீங்க 144 இதெல்லாம் போட்டு இவ்வளவு இருந்த நீ என்ன மண்ணாங்கிட்டே வேணாலும் பண்ணு, என்ன மயிரை வேணாலும் புடுங்கு, கைது பண்றியா பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லி பெண்களெல்லாம் வந்துட்டாங்க, தெருவுக்கு வந்துட்டாங்க, thiruparankundramத்துக்கு வந்துட்டாங்க. நீ கைது கோயிலுக்குள்ளே போயிட்டாங்களா சார்? நீ மூடி வச்சிருக்கா, உள்ள போய் நின்று அரோகரா கோஷம் போட்டாங்களா இல்லையா? வெற்றிவேல் வீரவேல் சொன்னாங்களா இல்லையா உள்ளால? இதான் இந்துக்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இனிமே அதான் annamalai சொன்னார்ல, நீங்க கட்டுப்படுத்திட்டே வந்தீங்கன்னா ஒரு இடத்துல பொங்கி அது இடம் செய்யும். அதான் உண்மையும் கூட. ஒரு விஷயம், ஒரு எச்சரிக்கையாவே ஒண்ணு சொல்றேன். தமிழகம் முழுக்க நேத்தைக்கு வந்து பஸ் மறியல் நடத்தணும்னா ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 50 பேர் போதும், பைபாஸ்ல உட்கார்ந்த போதும் ஸ்டாப் ஆகி நின்று போயிடும். இதே மாதிரி அங்கங்கே ஊருக்கு ஊரு 50 பேர் நின்னா தமிழகம் முழுக்கவே பஸ் நின்று நிறுத்தி இருக்கலாம். அந்த லெவலுக்கு இன்னும் போகல. வேண்டான்னு கொஞ்சம் நாகரிகமா நடந்துட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அதான் உண்மை. அதனால நேத்தைக்கு நடந்த விஷயங்களை வந்து பார்க்கும்போது வந்து வரக்கூடிய நாட்கள் வந்து திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியா தான் இருக்கும். திமுக கொல்லி வச்சு விடுவாங்க இந்துக்காரங்களை. ஏன்னா இவங்க சும்மா தொடர்ந்து இதே தானே பண்ணிட்டு இருக்காங்க. சனாதனத்தை ஒழிப்பாங்கிறாரு ஒரு துணை முதலமைச்சர். அவர் துணை முதலமைச்சர் இந்த யோகேஷ் சிகாமணி போய் இந்து சனாதன தர்மத்தை ஒழிப்பான்னு சொல்றாரு. எப்படி சொல்ற, என்ன தைரியம் உங்களுக்கு? நீங்க மதம் மாதிரி நீங்க கிறிஸ்தவனா போயிட்டீங்க, ஒளிஞ்சு போங்க. போனா இருந்தாலும் போன உடனே உடனே இந்து மதத்தை உடனே ஒழிக்க ஆரம்பிச்சிருவீங்களா? அப்ப உங்களை ஒழிக்கணும்ல. அப்போ அதான் அடுத்து நடக்கும். நீ என்ன வேணா பித்தலாட்டம் பண்ணுங்க, கண்டிப்பா அவருடைய தேர்தல் உங்களுக்கு நல்ல ஒரு சரியான சம்மட்டி அடி கிடைக்கும்.